வணக்கம். SJ mandrigam. இந்த மாந்திரிகத்தில் காட்டேரி ஏவல் செய்தால் வரும் பாதிப்புகள் எவ்வளவு கஷ்டமாக இருக்கும் என்பதை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். காட்டேரி என்பது வந்து கேட்டிங்கன்னாக்கா, இவங்களை குலதெய்வமாக கும்பிட்றவங்களும் இருக்காங்க, இவங்களை வச்சு மாந்திரிகம் செய்கிறவங்களும் இருப்பாங்க, இவங்களை வச்சு ஏவல் பில்லி சூனியம் செய்வன செய்து மற்றவங்களை அழிக்கிறவங்களும் இருக்காங்க. காட்டேரியை கும்பிட்றாங்கன்னாக்கா அந்த காட்டேரியை கும்பிடுற அந்த நாளில் அவங்க சமைக்கிற சாப்பாடை கூட மற்றவங்களுக்கு கொடுக்காம அவங்களுடைய குடும்பம் மட்டும் சாப்பிட்டு அதை கொண்டு போய் மண்ணை பள்ளமாக வெட்டி அதில் வச்சு மூடிடுவாங்க. அவ்வளவு கொடூரமாகவும் அவ்வளவு ஆக்ரோஷமான ஒரு தெய்வம்தான் இந்த காட்டேரி. காட்டேரி ஏவல் செய்தால் ஒருத்தருக்கு காட்டேரியை வச்சு ஏவல் செய்து ஏவல் பில்லி சூனியம் செய்து இல்லை செய்வனை செய்துட்டா இது எப்படி பாதிக்கும்னு கேட்டீங்கன்னாக்கா உடலைத்தான் பாதிக்கும். உடலை பாதிக்குதுன்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்க உடலில் வந்து ரத்த துளி, ரத்தம் வந்து ஒரு துளி கூட இல்லாத அளவுக்கு அவங்களுக்கு உடலில் பாதிப்பை கொடுக்கும். விபத்து ஏற்படுறது, அதுக்கப்புறம் அவங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிறது, அதுக்கப்புறம் மனநலம் சரியில்லாமல் உடல் நலம் சரியில்லாமல் நோய்வாய்ப்பட்டு மரணம் அடைகிறது. உடல் வந்து ரொம்ப மெலிர்ந்து ரொம்ப மெலிசாயிடுவாங்க. எதையுமே எந்த வேலையுமே செய்யறதுக்கு ஆர்வம் இருக்காது. பித்து பிடிச்சவங்களை போலவும் பைத்தியம் பிடிச்சவங்க போலவும் வீட்டில் ஏதாச்சும் ஒரு வேலையோ இல்லை ஏதாச்சும் செய்ய சொன்னால் சத்தம் போடுவாங்க. தனக்கு தானே வருத்தி அடிச்சுக்கிறவங்க கூட இருப்பாங்க. தன்னை தானவே தன் உடலை தானவே அடிச்சுக்கிறவங்க கூட இருப்பாங்க. இந்த ஏவல் வந்து எல்லாமே வந்து ஒருத்தர் அழிக்கிறதுக்காக தான் ஏவல் செய்வாங்க, இல்லை வசியம் செய்யறதுக்காக ஏவல் செய்வாங்க, இல்லை தொழிலை வந்து முடக்கிறதுக்காக செய்வாங்க, இல்லை வியாபாரத்தை அழிக்கிறதுக்காக செய்வாங்க காட்டேரியை வச்சு. காட்டேரி அம்மன்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா ஒருவருக்கு ஈஸியாக வசப்படும், ஒரு சிலருக்கு எவ்வளவு தான் கடினமாக நீங்கள் முயற்சி செய்தாலும் அது வசம் ஆகிறதில்ல.
அப்படி வசமாயிட்டா இவங்க கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னாக்கா, வருஷத்துக்கு ஒரு முறை குலதெய்வத்தை வணங்குற மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை இவங்களை வணங்கக்கூடாது. அது குலதெய்வமாக இருக்கிறவங்க வருஷத்துக்கு ஒரு முறை வணங்குவாங்க. மாந்திரிகத்தில் நீங்கள் பயன்படுத்தணும்னு நினச்சிங்கன்னாக்கா காட்டேரியை வந்து மாதத்துக்கு ஒரு முறை, மாசத்துல ஒரு நாள் வந்து நீங்கள் அவங்களுக்கு படையல் போட்டு வணங்குறதுனால என்ன செய்ய முடியும்? கெட்டது தான் செய்ய முடியும். மற்றவங்களுக்கு தீங்கு இழைக்கிறது தான் இந்த வேலை. சரி, காட்டேரி ஏவல் செய்தால் அதனால் வரக்கூடிய பாதிப்பு எப்படி இருக்குன்றதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா, உடல் மெலிந்து போகிறது, அன்னம் தண்ணி வந்து உணவு என்பது அவங்களுக்கு ஏற்றுக்காது. குடும்பத்தில் வந்து தனி மனிதராக இருப்பாங்க, யாரோடும் சேரவும் மாட்டாங்க, யாரோடும் பேச மாட்டாங்க. இருட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த மனுஷராக இருந்தாலும் அவங்ககிட்ட பேச மாட்டாங்க. அப்படி பேசினா சண்டை தான். இல்லை மனநலம் சரியில்லாத மாதிரி தன்னுடைய உடம்பையும் தன்னுடைய வாழ்க்கையும் தானே அழிச்சிக்கிற அளவுக்கு பாதிப்பை கொடுக்கும் இந்த காட்டேரி ஏவல். அது மட்டும்தான் செய்யுமா? உடலில் காட்டேரி என்பது ரத்தத்தை உரியக்கூடிய ஒரு கொடூர சக்தி. இது காட்டேரி ஏவல் பாதிப்பு உங்களுக்கு வர்றதுன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த காட்டேரியை வணங்கி யாருக்காவது மாந்திரிகத்தை செய்யணும்னு நினைச்சாங்கன்னாக்கா அவங்களுடைய உருவ பொம்மையை செய்வாங்க. யாரு காட்டேரியுடைய உருவ பொம்மை இல்லை, யாருக்கு நம்ம ஏவல் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ, ஏவல் செஞ்சு அழிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள உருவ பொம்மையை வந்து செய்துட்டு ஒரு பொம்மையை செய்து அதில் வந்து அவங்களுடைய புகைப்படம் ஃபோட்டோவை வச்சு அதுக்கப்புறமா அவங்களுக்கு உண்டான பேர், அவங்களுடைய அம்மா பேர், அவங்க இருக்கிற ஊர், இது எல்லாமே ஒரு தகடில் எழுதுவாங்க. செம்பு தகடாக இருக்கட்டும், தாமரை தகடாக இருக்கட்டும், இரும்பு தகடாக இருக்கட்டும், மொறி தகடாக இருக்கட்டும், அந்த தகடில் எழுதுவாங்க. எழுதி அதனுடைய அதை தன்னுடைய உடலில், அதாவது எங்கே பாதிப்பை கொடுக்கணுமோ அந்த இடத்துல அதை செருகிடுவாங்க. செருகிட்டு இதுக்கு உதிரமெல்லாம் பலி கொடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா காட்டேரியில் வந்து கேட்டால் உதிர காட்டி ரத்த காட்டேரி இருக்குது, அதுக்கப்புறம் காட்டேரி இருக்குது. இதுக்கு பலி தான் கொடுப்பாங்க. கோழி, கருங்கோழியை கொடுப்பாங்க. அந்த கருங்கோழி கூட ஒரே ஒரு இது கூட வெள்ளையாக இருக்கக்கூடாது, காலிலிருந்து முடி வரைக்கும் கருப்பாக இருக்கிற மாதிரி கோழியை பிடிப்பாங்க. பெண்ணை பழி வாங்கணும்னு நினச்சாங்கன்னாக்கா சேவலை பலி கொடுப்பாங்க. ஆணை இந்த மாதிரி ஏவல் விட்டு கொடுமை செய்யணும்னு நினச்சிங்கனாக்கா பொட்டை கோழியை வந்து பலி கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது இது அந்த பாவையை செய்து அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா தகடு எழுதி இது பண்ணிவிட்டு அதுக்கு வந்து அவல், பொறி, கடலை, பத்தி, சூடம், தாம்பூலம், அதுக்கப்புறம் இதுக்கு உண்டான மாமிசம், இது எல்லாம் வச்சு சுருட்டு, சாராயம் இதெல்லாம் வைப்பாங்க. அதுக்கு வச்சுட்டு அதை என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, படையல் போட்டு அந்த எதிரின்னு சொல்கிறாங்களே ஏவல் வர்றது, அவங்களுடைய வீடு எந்த பக்கமாக இருக்குமோ அந்த திசையை நோக்கி இதை என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னாக்கா மந்திரத்தை சொல்லுவாங்க. மந்திரத்தை சொல்லி அவங்களுடைய பேரையும் சொல்லி இதை அப்படியே கொண்டு போயிட்டு புதைக்கிற வேலையும் இருக்குது. இல்லை இதை எரித்து அவங்க குடும்பம் இருக்கிற இடத்துல வந்து அந்த சாம்பலை போடுற வேலையும் இருக்குது. சாம்பல் போடுறது கடுமையான பாதிப்பை கொடுக்கும். சாம்பலை போட்டுட்டாக்கா பெண்ணாக இருந்து அது அவங்க தாண்டிட்டாங்கன்னா இல்லை அதை நான் மிதிச்சிட்டாங்கன்னாக்கா மாதவிட கோளாறு, கர்ப்பச்சிதைவு. அதான் கேட்டீங்கன்னாக்கா 1 மாதம் நிற்கும், 2 மாதம் நிற்கும், 3 மாதம் நிற்கும், ஏன் 5 மாதம் கூட நின்று குழந்தை நின்று அது கர்ப்பச்சிதைவு ஏற்படும். ஒரு முறை வந்து அவங்க மாதவிடை ஆயிட்டாங்கன்னாக்கா மாச கணக்கில் மாதவிடை ஆகிக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து காட்டேரி ஏவலில் தான் செய்கிறது. அது உதிர காட்டேரியாக போயிடும், ரத்த காட்டேரியாக போயிடும். அது மட்டும் இல்லாமல் நெஞ்சு வந்து இறுக்கி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது இதயத்தை வந்து ஹார்ட்டை வந்து இறுக்கி பிடிச்சு வர்ற மாதிரி இருக்கும். அவங்களுடைய வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா கர்ப்பமாக எப்பவுமே இருக்கிற மாதிரி இருக்கும். பெண்களாக இருந்தால், ஆணாக இருந்தால் கூட வயிறு உபசமாக இருக்கிறது, சாப்பிட்டா செரிமானம் ஆகிறதில்ல, வயிற்றுக்குள்ளே கட்டி இருக்கிற மாதிரி இருக்கிறது, எந்திரிச்சு நடக்க முடியறதில்ல, உக்காந்தா எந்திரிக்க முடியறதில்ல, எதையுமே செயல்படுத்த முடியறதில்ல. இப்படியெல்லாம் பல வகையில் பாதிப்பை கொடுக்கறது தான் இந்த காட்டேரி ஏவல். ஏவல் வந்து செய்துட்டாங்கன்னாக்கா சொன்ன மாதிரி அந்த சாம்பல் போடுறது கடுமையாக பாதிக்கும். ரெண்டாவது அதை புதைச்சிட்டு வந்தாலும் பாதிப்பு இருக்கும். அது கொஞ்சம் லேட்டாகும், ஒரு 8 நாள் இல்லை 10 நாள் 16 நாளில் வந்து அது அவங்களுக்கு அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆனால் எரித்து சாம்பல் போடுறது வந்து அந்த ஃபோட்டோவெல்லாம் வச்சு தகுடெல்லாம் வச்சு எரித்து அதுக்கு அந்த சாம்பலை கொண்டு போயிட்டு அவங்க வீட்டு வாசலில், இல்லைனாக்கா அவங்க தொழில் செய்கிற இடத்துல, இல்லைன்னா அவங்களுடைய வியாபாரம் பண்ணுற இடத்துல, அவங்க போகிற வழியில் வர்ற வழியில் அதை தாண்டினாவோ இல்லை மிதிச்சாவோ கட்டாயமாக பாதிப்பு வரும். சரி, ஒரு கேள்வி வரும், சாம்பல் போடுறதுனால அவங்க மட்டும்தான் மிதிப்பாங்களா? மற்றவங்க யாராவது மிதிச்சாங்கன்னா அவங்களுக்கும் இந்த பாதிப்பு வருமானு கேட்டாக்கா கண்டிப்பாக வரும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா இது அதிகமான பாதிப்பு ஆண்களுக்கு விபத்து ஏற்படுறது, இல்லைனாக்கா மனநலம் சரியில்லாத மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிறது, இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களுக்கு உடலில் வந்து மிகப்பெரிய வந்து நோயாக உருவாக்கி கஷ்டத்தை கொடுக்கறது. ஆனால் பெண்கள் மட்டும்தான் அதிகப்படியான துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய நிலைக்கு போயிடுவாங்க.
எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, கருச்சிதைவுன்னு சொல்கிறோம். அந்த கருச்சிதைவு ஏற்படுறதுக்கும், வீட்டில் அகால மரணம் ஏற்படுறதுக்கும், தற்கொலை பண்ணிக்கிட்டு அவங்க மரணம் அடைகிறதுக்கும், இல்லைன்னு கேட்டால் மாத கணக்கில் வந்து மாதவிடாய் ஆகிக்கிட்டே இருக்கிறதுக்கும், அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடல் மெலிந்து போகிறதும், ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனை, வீட்டுக்குள்ளே அந்த காட்டேரி ஏவல் வந்து அவங்க வீட்டுக்குள்ளே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்குள்ளே நிம்மதியாக தூங்க முடியாது. அப்படி தூங்குனா கெட்ட கெட்ட கனவாக வரும். ஒன்று. ரெண்டாவது, அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அது டக் டக்குன்னு கேட்கலாம், இல்லை பாத்திரத்துங்களை உருட்டுற மாதிரி இருக்கலாம். அதுக்கப்புறம் தூங்கின்னு இருக்கிறவங்க அவங்க அலறி எந்திரிப்பாங்க. அப்படியே அவங்கள பார்த்தோன்னே பயப்படுற மாதிரி இருக்கும். இல்லை வீட்டுக்குள்ளே போனாங்கன்னாக்கா ஏதோ ஒரு உருவம், கருப்பு உருவமாக அவங்களுக்கு கனவுலையும் வரலாம், இல்லை வீட்டுக்குள்ளே நடமாடுற மாதிரி இருக்கலாம். அது நடமாடக்கூட நடமாடும், அதிகமாக பாதிப்பு ஏற்பட்டுட்டா. அப்படி இருக்கும்போது இதிலிருந்து நாம் இந்த காட்டேரி ஏவலை செய்யறதுக்காக சொல்லலை, காட்டேரி ஏவல் அப்படி இருந்தா அதிலிருந்து விடுபடுறதுக்காகத்தான் செய்யணும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அழிக்கிறது ஒரு வேலையா இருக்கக்கூடாது, ஒருத்தர் இதை காப்பாத்துறது தான் ஒரு வேலையா இருக்கணும். இதை நீங்க காட்டேரி ஏவலை செய்யணும் கேட்டீங்கன்னாக்கா அது வந்து நாள் இருக்கு. எத்தனை நாள்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு மாசத்துல அந்த பாதிப்பு இருந்தா உடனுக்குடனே ஆயிடும். ஒரு வருஷமா அந்த பாதிப்பு இருந்தா கட்டாயமா ஒரு 48 நாளாவது அவங்க குணமாகறதுக்கு டைமிங் ஆகும். பல வருஷமா இருக்குன்னா பொறுமையா தான் செயல்பட்டு இதை செய்து அவங்கள காப்பாற்றணும். இந்த காட்டேரி ஏவல் வந்து பாதிப்புல அவங்க சிக்கிக்கிட்டு இருக்காங்கன்னாக்கா அவங்கள காப்பாற்றணும் அப்படின்னு நினைச்சா அதுக்கு உண்டான வழிமுறை என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல அவங்களுடைய போட்டோ, அவங்களுடைய பேரு, அவங்க அம்மா பேரு, அவங்க குலதெய்வம் பேரு, அவங்க இருக்கிற ஊரு ஆச்சுங்களா. யாருக்கு பாதிப்பு இருக்கோ இல்லை அந்த குடும்பத்தில் எல்லாருக்குமே அந்த மாதிரி பாதிப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்களுடைய ஆணா இருந்தா வலது கால் மண், பெண்ணா இருந்தா இடது கால் மண், அவங்க வீட்டை தொடச்சி கொஞ்சம் மண், அவங்க வீட்டு வாசல்ல இருக்கக்கூடிய கொஞ்சம் மண். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஒரு மாட்டு பண்ணை வச்சுக்கிட்டு இருக்கலாம், ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை வச்சுக்கலாம். அங்கே இருக்கிற மண்ணையும் கொஞ்சம் எடுத்துக்கலாம், நிலத்தோட மண்ணையும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இல்லை தொழில் வியாபாரம் கடை வச்சுக்கிட்டு இருக்காங்கனாக்கா அங்கேருந்து கொஞ்சம் மண், கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் கூட போதும் மண். அந்த மண்ணையெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு உருவ பொம்மையாக செய்யணும். அந்த உருவ பொம்மையாக செய்து அதனோட சேர்த்து புத்து மண், எட்டி மரத்துக்கு கீழே இருக்கிற மண், மயான சாம்பல், மயானத்தில் இருக்கக்கூடிய மண், முக்கூட்டு வழியில் இருக்கிற மண், இந்த மண்ணையெல்லாம் சேர்த்து இதனோட பச்சரிசி மாவு, அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா மோகினியை விரட்டுறதுக்கு உண்டான உளுந்து மாவையும் சேர்த்து செய்யலாம்.
செய்து உருவ பொம்மையாக செய்து இதுக்கு வந்து 8 முட்டை தேவைப்படும். அந்த 8 முட்டையை வாங்கி அந்த 8 முட்டையிலுமே அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய எல்லாருடைய பேரையும் அதில் எழுதிடணும். எழுதிட்டு அந்த 8 முட்டையுமே இந்த உருவ பொம்மை செய்கிறோம் இல்லையா, அந்த உருவ பொம்மையில் வந்து 2 கண்ணாண்ட 2 முட்டையை வைக்கணும், வாயிலாண்ட ஒரு முட்டையை வச்சிடணும், 2 பக்கம் 2 கையில் 2 முட்டையை வைக்கணும், வயிற்றுல வந்து தொப்புள் பகுதியில் ஒரு முட்டையை வைக்கணும், மார்பு இதில் வந்து நடுவில் வந்து ஒரு முட்டையை வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து 2 கால் கீழே இந்த மாதிரி முட்டைங்களை கரெக்டாக வச்சுட்டு அந்த வீட்டில் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்கள வந்து 8 முறை சுற்றி 8 எலுமிச்சம்பழத்தை அவங்க தலை மேலே வச்சு அதை வந்து பலி கொடுத்து எடுக்கணும். பலி கொடுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு என்ன பண்ண கேட்டிங்கனாக்கா, நம்ம பில்ல கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பில்ல கற்பூரத்தை குறைஞ்சது ஒரு 100 கற்பூரமாவது இருக்கணும். 100 பேக்கெட் இல்லை, 100 அல்லது 150 கற்பூரம் கூட இருக்கலாம். அதுக்கு வந்து 2-3 பேக்கெட்டு தேவைப்படும். அந்த கற்பூரத்தை வாங்கி அந்த கற்பூரத்தை அவங்க தலையை சுற்றி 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 உடலை சுற்றி தலையை சுற்றி அந்த உருவ பொம்மை முட்டையெல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, 8 எலுமிச்சை பழத்தை அவங்களுக்கு பலி கொடுத்துட்டோம் இல்லையா, அந்த கற்பூரத்தை சுற்றி அந்த உருவ பொம்மை மேலே முட்டையை வச்சுட்டு அது மேலே போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னாக்கா, கற்பூரத்தை போட்டாச்சு, சாம்பிராணி நவகிரக சாம்பிராணியை வாங்கி அவங்க தலையை சுற்றி அதில் போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வெண்கடுகு அதில் போடணும். வெள்ளை இருக்கனுடைய இலை இல்லை அதனுடைய குச்சி காஞ்சி குச்சி இருந்தால் அதில் போடணும். இது எல்லாமே போட்டு இதை கொண்டு போய் என்ன பண்ண கேட்டினாக்கா, இவங்களை சுற்றி இவங்க வீட்டில் இருக்கிறவங்கள வந்து 8 முறை சுற்றி வச்சு தாண்ட சொல்லணும். அதை வச்சு அவங்க தாண்டி போயிட்டாங்கன்னாக்கா அதை கொண்டு போயிட்டு முச்சந்தியில் எரிக்கலாம், இல்லை இந்த இடுகாட்டில் எரிக்கலாம், இல்லை மயானத்தில் எரிக்கலாம், இல்லை மயானத்தில் இருக்கக்கூடிய பிணத்தை எரிக்கிறாங்க இல்லையா, அந்த இடத்துல வச்சு எரிக்கலாம். அங்கே கூட முடியலனாக்கா, உங்களுக்கு முடியலன்னாக்கா இந்த இடத்துல எல்லாம் செய்யலாம். அங்கேயும் முடியலனாக்கா ஏரிக்கரை, ஆத்தோரம், குளத்தோரம், ஆள் நடமாட்டம் இல்லாத இடம், இந்த இடத்துல வச்சு எப்போ எரிக்கிறதா இருந்தாலும் மற்றவங்களுக்கு பாதிப்பை கொடுக்குற மாதிரி செய்யக்கூடாது. எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு முக்கூட்டு வழியில் நீங்கள் எரிக்கிறீங்க, முச்சந்தி வழியில் எரிக்கிறீங்க, நடுவில் வச்சு எரிக்கக்கூடாது, ஒரு ஓரமாக வச்சு எரிக்கணும். ஏன்னு கேட்டாக்கா நீங்கள் பட்ட கஷ்டம் மற்றவங்க படக்கூடாது இல்லையா, அதனால் ஒரு ஓரமாக வச்சு எரிச்சிட்டு அதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா, மண் பாத்திரத்தெல்லாம் செய்து வைக்கிறீங்க, அதை ஒரு கல்லை எடுத்து போட்டு உடைக்கணும். எரிச்சு நல்லா எரிச்சதுக்கப்புறம் கல்லை எடுத்து போட்டு உடைக்கணும். உடைச்சிட்டிங்களா?
திரும்பி பார்க்காத வீட்டுக்கு போய் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னாக்கா, நல்லா குளிச்சுட்டு ஒரு 8 நாளைக்கு பசுமாட்டு கோமியம் இருக்குது பாருங்கள், பசுமாட்டு கோமியத்தை வீடு பூரா தெளிக்கணும். தெளித்து நீங்களும் அந்த பசுமாட்டு கோமியத்தை நல்ல தண்ணியில் ஊற்றி நீங்களும் குளிக்கணும். குளிச்சுட்டு அதுக்கப்புறம் 8 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் 9வது நாள் நீங்கள் குலதெய்வம் கும்பிட்றீங்களா, அப்படி கும்பிடலாம். இல்லை ஏதாவது ஒரு கோயிலுக்கு உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கிற கோயிலில் போயிட்டு ஒரு ராத்திரி இருந்து வரணும். அப்படி இருந்து வந்தாவே உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த காட்டேரி ஏவலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் முழுமையாக மீண்டு வந்துடலாம். இந்த காட்டேரி ஏவலை வந்து மாந்திரிகராக இருந்தால் நீங்களும் செய்துக்கலாம் தேவை. அது நீங்கள் செய்யணும்னு கேட்டீங்கன்னா காட்டேரியுடைய மந்திரம் தெரியணும். அந்த மந்திரம் தெரிஞ்சாவே மாந்திரிகராக இருந்தாக்கா மந்திரத்தை சொல்லி நீங்கள் செய்துடுறீங்க. நீங்கள் ஒரு வேளை வந்து கேட்டீங்கன்னா சாதாரணமாக நீங்களே செய்துக்கிறது இருந்தாக்கா இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு 108 முறை, அப்படி இல்லைன்னு கேட்டால் ஒரு 48 முறை, இல்லைன்னு கேட்டால் 1008 முறை சித்தி பண்ணி நீங்கள் பயன்படுத்தணும். இதை அப்படி பயன்படுத்தினா பெரிதளவுன்றது உங்களுக்கு பிரச்சனையிலிருந்து மீண்டு வரலாம். சரி, காட்டேரியுடைய மந்திரத்தை சொல்கிறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு முறை பொறுமையாக கேளுங்க. நானும் வேகமாக சொல்லாமல் பொறுமையாக சொல்லிடுறேன். ஓம் காட்டேரி, உதிர காட்டேரி, இரத்த காட்டேரி, கருமை நிறம் கொண்டவளை, கர்ப்பத்தை அறுத்தவளை, உதிரத்தை குடித்தவளை, உக்கிரமாய் வந்தவளை, கருவை அழிப்பவளை, கருவை அழிப்பவளை, கருவை தின்றவளை, உக்கிரமாய் இருந்தவளை, வந்துடு வந்துடு காட்டேரி, எல்லாம் உன்வசம் உன்வசம் என் வசம் என் வசம் என் வசம், நான் நினைத்து செய்வதை நின்று காத்திடு காத்திடு காட்டேரி, ஓம் சிம் பட் சுவாக. இதில் ஏதாச்சும் வந்து கொஞ்சம் உங்களுக்கு இதுவாக இருந்தால் 1க்கு 2 முறை நீங்கள் கேட்டு பொறுமையாகவே நீங்கள் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி நீங்கள் செய்துக்கிட்டு வரலாம். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் மனப்பாடம் செய்கிறது தான். அதான் என்ன சித்தி பண்ணுறது தான் பெரிய விஷயமே. மாந்திரிகராக இருந்தால் அதை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா எளிய முறையில் எதையுமே செய்ய முடியாது. ஒரு ஏவல்ன்றது கடுமையான பாதிப்பை கொடுக்கறது. அது எடுக்கணும்னா இந்த வகையில் செய்து இந்த நிலையிலிருந்து நீங்கள் செயல்பட்டு வந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைகள் நடக்கும். செய்வன செய்கிறத விட இதனால் பாதிக்கப்பட்டவங்களை காப்பாற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். எதுக்கும் இன்னொரு முறை இந்த மந்திரத்தை சொல்லிடுறேன், பொறுமையாக கேட்டுக்குங்க.
ஓம் காட்டேரி உதிர காட்டேரி இரத்த காட்டேரி கருமை நிறம் கொண்டவளை கர்ப்பத்தை அறுத்தவளே உதிரத்தை குடித்தவளே உக்கிரமாய் வந்தவளே கருமாவை அழித்தவளை கருவை தின்றவளே ஓங்காரமாய் இருந்தவளே வந்திடு வந்திடு காட்டேரி எல்லாம் உன்வசம் உன்வசம் என் வசம் என் வசம் நான் நினைத்த சத்ருக்களை மாறு மாறு ஆவேசு ஆவேசு சிம்பட் சுவாக. இந்த மந்திரத்தை சொன்னாவே போதும், உங்களுக்கு பல வகையில் இருக்கக்கூடிய காட்டேரி ஏவலால் இருந்த பாதிப்பிலிருந்து முழுமையாக நீங்கள் விடுபட்டு வரலாம். இதை நீங்கள் செய்யுங்க, நல்ல பலனை கொடுக்கும் பாருங்க. இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.